ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம ஆட்டுக்குட்டிகளுக்கெல்லாம் வந்து தீவனம் வந்து மாற்றிட்டோம். வேறு தீவனம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம் முடிஞ்ச வரைக்கும். அதுக்கப்புறம் இன்னும் 2-3 மட்டும் கிடைக்கல, அதுக்கு பதிலாக வேறு வாங்கியிருக்கோம். அப்புறம் ஒரு சில திங்ஸ் எல்லாம் இன்னும் வாங்கணும். மேக்ஸிமம் நாளைக்கு காலையிலேருந்து வந்து புது தீவனம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நம்ம டிசம்பர் 18ஆம் தேதி ஆட்டுக்குட்டி வாங்கிட்டு வந்திருந்தோம், வெள்ளிக்கிழமை. இன்றைக்கோட வந்து இந்த 18ஆம் தேதி வந்துச்சுன்னா கரெக்டாக 30 நாள், இல்லை 17ஆம் தேதி வந்துச்சுன்னா 30 நாள் முடியுது. பார்க்கலாம் இதுக்கப்புறம் வெயிட் எவ்வளோ ஏறி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தீவனமே பார்த்திங்கன்னா நம்ம இப்போ 18 நாளாக மட்டும்தான் போடுறோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம போடவே இல்லை ஒரு 10 நாள். நம்ம வாங்கிட்டு வந்ததுலேருந்து 19 நாளில் வந்து எவ்வளோ வெயிட் ஏறி இருந்துச்சு அப்படின்னு பார்த்துருந்தோம். 10 நாளில் பார்த்தோம்னா பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது. அதனால் இந்த 1 மந்த் முடியும் போது வெயிட் போட்டு பார்த்தோம்னா அடுத்த ஒரு 1 மந்த் முடியும் போது வெயிட் போட்டு பார்க்கலாம் எவ்வளோ வெயிட் ஏறி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. தீவனம் நம்ம என்ன வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பருத்திக்கொட்டை. பருத்திக்கொட்டை 2 வகையாக வாங்கினோம். ஒன்று பார்த்தீங்கன்னா உடச்சி வாங்கிட்டு வந்திருக்கோம் ஒரு 50 கிலோ. உடைக்காமல் ஒரு 10 கிலோ வாங்கிட்டு வந்திருக்கோம். அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பார்க்கலாம் அப்படின்னு. அடுத்தது மக்காச்சோளம். மக்காச்சோளமும் ரெண்டாக வந்து மிஷினில் உடச்சி வாங்கிட்டு வந்திருக்கோம். தவிடு பார்த்திங்கன்னா கருக்கா தவிடு தான் கிடச்சிது, கோதுமை தவிடு கிடைக்கல. அதுக்கப்புறம் உளுந்தம் போட்டு வாங்கிட்டு வந்திருக்கோம். அப்புறம் இந்த 4 கூட வந்து மினரல் மிக்ஸும், அதுக்கப்புறம் இப்போ புதுசாக கொடுக்கறதுனால லிவர் டானிக் தீந்துருச்சு, சரி டானிக் இல்லாமல் கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு லிவர் டானிக்கும் இதை மட்டும்தான் இப்போதைக்கு முதல் நாள் நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கிறோம். குட்டிங்க எப்படி சாப்பிட போகுது என்னன்னு தெரியல. இவ்வளோ நாள் வந்து மக்காச்சோளம், அதுக்கப்புறம் அந்த புண்ணாக்கு, கம்பெனி புண்ணாக்கு, அதுக்கப்புறம் அந்த கோதுமை தவிடு இருந்துச்சு, அதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம் தண்ணி வச்சு. நாளைக்கு வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எப்படி சாப்பிட போகுது என்னன்னு தெரியல. நம்ம வந்து புது தீவனம் ஆரம்பிக்காததுக்கு காரணமே பார்த்திங்கன்னா எப்படியும் நம்ம இதை கொஞ்சத்தை முடிச்சிட்டோம் அப்படின்னா வேறு தீவனம் ஸ்டார்ட் பண்ண போகிறோன்னு தெரியும். சரி ஒரு வேளை அதை சாப்பிட்டு பழகிட்டு புதுசு சாப்பிடாம விட்டுருமோ அப்படிங்கிற பயத்தில் தான் வந்து 10 நாள் வரைக்கும் நம்ம தீவனம் கொடுக்கவே இல்லை. அப்புறம் நிறைய சகோதரர்கள்லாம் சொன்னாங்க, சரி கொடுங்க அப்படின்னு சொல்லி, கொடுக்கலாம் ஒன்றும் தப்பில்லை, அதெல்லாம் மாறிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
காணோம்ங்க தான் ரெண்டு குட்டி மட்டும் காணாம போயிடுச்சுங்க.
புண்ணாக்கு அதில் ஏதாவது வாய்க்கு ருசியாக டேஸ்ட்டுக்கு ஏதாவது சேர்த்திருப்பாங்க.
இவ்வளோ நேரம் தேடி கண்டுபிடிச்சோம்.
நம்ம வந்து எல்லாம் ரியலாக வாங்கி மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது ஏதாவது வாய்க்கு பிடிக்காமல் சாப்பிடாம போயிடுமோ அப்படிங்கிற பயம் இருக்குது இன்னுமே. எது எப்படியோங்க அந்த தீவனம் போட்டு முடிச்சாச்சு. அதை எப்படி சாப்பிடும் அப்படின்னு பார்த்தா ஒரு நாள் 2 நாள் அதுவுமே சாப்பிடாம தான் இருந்துச்சு. எப்படியும் இந்த தீவனத்தையும் ஒரு 2 நாளைக்கு புறக்கணிக்க தான் போகுது. போட்டு பார்த்தா தெரியும் நாளைக்கு சாப்பிடுமா இல்லை அந்த தீவனம் மாதிரியே ஒரு 2 நாளைக்கு இழுத்து அடிச்சுட்டு அப்புறம் தான் சாப்பிடுமா அப்படின்ட்டு. நாங்கள் ஒரு நாளைக்கு 2 தடவையாவது குட்டிங்களை தேடுற மாதிரி இருக்குது. ஒரு 2 குட்டி 3 குட்டி மட்டும் ஏதோ ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சிக்குது. தேடி தேடி கண்டுபிடிக்கணும். இந்த இன்றைக்கி மட்டும் ஒரு 3 டைம் போய் தேடிட்டு வந்தோம்.
நாளைய வீடியோவில் கண்டிப்பாக தெரியுங்க, இந்த தீவனத்தெல்லாம் சாப்பிட்றாங்களா இல்லை எப்படி சாப்பிட்றாங்க அப்படிங்கிறத நாளை கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்.